அவங்க உங்க பலூனை யாரும் உடைக்க விடாதீங்க. ஆனா நீங்க அடுத்தவங்க பலூனை உடைக்கணும், சரியா? இங்க கோபிகா, புரியுதா இல்லையா? இவன் பலூனை அப்படி போய் இப்படி இப்படி மிதிச்சு உடைக்கணும். நீ என்ன பண்ற? இங்க பாரு, உடைக்க விடாதீங்க. யாராவது பிடிக்க வந்தா ஓடிடுங்க. இப்படி ஓடுங்க. ஓடு. ரெடி, 1 2 3. மிதிங்க, ஓடு ஓடுங்க. ஏய், உடைக்க வேணாம்.
ஓட பாப்பு, காலை வச்சு ஓட.
ஏய், உன் பலூனை உடைக்க கூடாது, அடுத்தவங்க பலூனை தான் உடைக்கணும்.
ஓட.
ஓட ஓட ருத்ரன், ஓட, அடுத்தவங்க பலூனை உடடா.
ஓடடி, ஓட.
ஏய்,
அவன் போய்கிட்டு தான் இருப்பான், நீ ஓட, ஓடி போய் ஓட.
ஓடி போய் உட பெரியா, உட. அடுத்தவங்க உட.
அந்த கால் இருக்குல்ல, லெஃப்ட் காலு, லெஃப்ட் காலை வச்சு ஓட. அந்த காலை வச்சு ஓட. அந்த காலை வச்சு ஓட.
உட.
ஓட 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 ஓட. நறுக்குடா. அமுக்கு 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 அமுக்கு
ஏய், உட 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 உடடி, உட, உடைச்சுடு.
அமுக்குடி.
காலை உடடா.
உன் பலூன் பாட்டு இருக்கணும், நீ ஓட. அந்த மாதிரி ருத்ரன் பலூன் ஓடுது பாரு, ஓட. அங்க ஒரு ருத்ரன் பலூன் ஓட.
ருத்ரன் உடைக்க வந்தா ஓடி போயிரு. அவ உடைக்க வந்தா ஓடி போயிருடா.
ஆ, ஓட ஓட.
சூப்பர் பலூனோட
ஓடு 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 ஓடு. உன் பலூனை உடைக்காத, அடுத்தவங்க பலூனை உட.
ஆ, ஓட ஓட.
ஏய், ஏய், உட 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 உட.
ஒண்ணும் புரியல எனக்கு.
உடைங்க.
சரி, வேற பலூன் ஓட, வேற பலூன் ஓட பாப்பு, வேற பலூன் ஓட. ரிஷ்வான பலூன் ஓட. ஆ, அவ அமைதியா வச்சிரு. ஆ, ஓட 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 ஓடடி. ஓட ஓட ஓட.
உடைங்க. ஏய், உடைடா, அடுத்தவங்க பலூனை.
உன் பலூன் உடச்சிடாத, ஓட.
உடைங்கடா.
அமைக்கி உடைக்க தெரியாதா? ஓட. நல்லா விளையாடாங்கன்னு பார்த்தா இப்படி பண்றாங்க. உடைக்கிறாங்க, வாங்க.
உட உட, அமுக்கு. ஏய், அவ பலூனை உடடா. மேல ஏய், இவ பலூனை. இவ பலூனை உட. இங்க பாரு, நிறைய பேர் இருக்கு பாருங்க. உட, உட, அமுக்கு, அமுக்குடா. கால்ல, கால்ல வச்சு அமுக்கு. கால்ல அமுக்குங்க.
ஐயனார் பலூன் ஓடடி பாப்பு, ஐயனார் பலூன் ஓட. அங்க பாரு.
எல்லாம் பயப்படுதுங்க போல இருக்கு. உடனே டம்முன்னு சவுண்ட் கேக்குது.
ஓட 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 ஓட.
ஏய், உடடா.
ஓடடி.
ஏய், மித்திரன் பலூனை உடடா.
நிக்கிறான், அவன் பாட்டுக்கு நிக்கிறான், அவன் பாட்டுக்கு வந்து ஓட. வா. ஜானிஸ், ஓட.
ஏய், உடடா, ருத்ரனே. உடடா.
ஆ,
உடடா.
உன் பலூன் உடையாதுங்க, வேற பலூன் ஓட.
இந்தா, வெற்றி.
ஓட ஓட. ரிஸ்வான பலூன் ஓடடி.
வேற பலூன் உடடா. காலை வச்சு உடடா.
ஓட ஓட ஓட.
அம்மா அப்புறம் தரேன். இங்க பாரு.
ஏய், பலூனை உட, அடுத்தவங்க பலூனை உட.
ஓட.
எவ்வளவு பலூன் போகுது, ஓட.
ருத்ரனே.
அப்படி
அவ பலூனை உட. உட, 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 உட.
இந்தா, இந்தா, இந்தா.
உட, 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 உடடா. உட, உடைக்கிறான் பாரு. ஓட, ஓட, ஓட.
ஓட ஓட ஓட. ஜானிஷ் பலூன் ஓட பாபு, ஜானிஷ் பலூன் ஓட ஓட. ஓடடா போடா, நீ தானே பெரியவன், போய் ஓடடா போடா. வேணாமா? ஜானேஷ ஓடடாங்கிறேன், வேணாத்தா.
உடைங்க, உடைங்க. யார் ஃபர்ஸ்ட் உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு சாக்லேட்.
அப்போ உடடி, ஒரு ஒரு பலூனாச்சும் உடடியே.
பாப்போம் யார் உடைக்கிறாங்க.
அவளுக்கு அந்துக்குச்சு.
இங்க வா. ரிஸ்வானா பலூனை உடைடா. ஏய், கையில உடைக்க கூடாது.
ஆ ஓட ஜானேஷ் பலூன் ஓட, ஜானேஷ் பலூன் ஓட.
யார் உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு
ஓட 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 ஓட. அமுக்கு அமுக்குடி, அமுக்கு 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 அமுக்குடி. அட போடி. ஒரு ஆ? ஓட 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 ஓட. அதானே கஷ்டப்பட்டு ஊதியே.
ஏய், ஓடக்கூடாதுடா. ஓடடா. இங்க பாரு, ஓட, பந்து ஓட.